ipl fans அனைவருக்கும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு என்றே சொல்லலாம். குறிப்பாக சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருமே செம்ம நிகழ்ச்சியாக இருங்க. அண்டு என்னங்க சொல்கிறது, ருத்ராஜ் கெய்க்வாடுக்கும் Dhoni க்கும் அண்டு சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட்டுக்கும் மிகப்பெரிய மனக்கசப்பு ஏற்பட்டிருக்குங்க. சேம் டைம் அவருக்கு இன்ஜுரி பிரச்சனை வேறு இருக்குது, ஓகேவா? அட் சேம் டைம் நம்ம Dhoni யை பொறுத்தவரை எல்லா ஃபார்மேட்டுமே சிறப்பாக விளையாட விளையாடன்னு நினைப்பாருங்க. ஆனால் ருதுராஜ் கெய்க்வாட் இன்டர்நேஷ்னல் லெவலில் அவ்வளோவா ஃபோக்கஸ் இல்லைன்னு சில செய்திகள் வந்திருக்கு. அதனால தான் அவர் சமீபத்தில் நடந்த சவுத் ஆஃப்ரிக்கா ஓடிஐ சீரீஸில் கூட அவர் அந்தளவுக்கு விளையாடலேன்னு வைங்களேன், அவரோட பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தலைங்க. தொடர்ச்சியாக அவர் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டோட கெரியரை எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சொதப்பிருப்பார், மோசமான பிளேயிங்காக இருந்திருக்கும் என்றே சொல்லலாம். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அதாவது அதான் ஏதோ ஒரு க மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கு, இன்ஜுரி ப்ராப்ளம் வேறு அவருக்கு இருந்திருக்குங்க. அதாவது Dhoni வந்துட்டு என்ன முடிவெடுத்திருக்காருன்னா, இவரை வேறு டீமில் ரீப்ளேஸ்மெண்ட், அதாவது டிரான்ஸ்பர், மிட் விண்டோ டிரான்ஸ்பர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தியரி படி வேறு டீம் கிட்ட கொடுத்துட்டு நமக்கு ஆப்டான பிளேயரை எடுக்கலாம். ஏன்னா சிஎஸ்கே டீமுக்கு எதிர்கால கேப்டன் தான் அவங்க ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஒரு சரியான கேப்டன் தேவை. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அதாவது சற்று முன் ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்கு. டெல்லி கேபிட்டல்ஸ் கிட்ட, அதாவது டெல்லி டீம் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் மிகவும் மோசமான நிலையில் இருக்காங்க. இத்தனைக்கும் அவங்க டீமில் பெரிய பிளேயர்கள் தான். அவங்க என்ன நினச்சாங்கன்னா, அதாவது ரிஷப் பண்ட் என்ன நினச்சாப்லேனா டுவெண்ட்டி ஃபோரில் வந்துட்டு நம்ம தான் கேப்டன் பண்ணுவோம் அந்த மாதிரி நினச்சிருந்தாருங்க. ஆனால் அப்படி அந்த நிர்வாகம் முடிவெடுக்கலை. ஏன்னா அந்த டீமோட கோச் வந்துட்டு ஒரு ஆஸ்திரேலியா பிளேயர் ரிக்கி பாண்டிங். அவர் வந்துட்டு ஆஸ்திரேலியா பிளேயருக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாரு. போன வருடம் ipl நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அவர் வந்துட்டு ஃபாரின் பிளேயருக்கு சப்போர்ட் பண்ணாரே தவிர இந்தியன் லோக்கல் பிளேயரை தவற விட்டாருங்க. அந்த பிளேயர்களே வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க, ஓகேவா? அதனால தான் அந்த டீம் பின்னடைவுக்கு மிகப்பெரிய காரணம். இப்போ மேலும் வந்துட்டு இல்லை டேவிட் வார்னர் தான் டுவெண்ட்டி ஃபோர் கேப்டன் பண்ணணும் அப்படின்னு ரிக்கி பாண்டிங் கன்சல்ட் பண்ண இவரை ஒரு பொருட்டாவே மதிக்கலை. நீங்கள் ஆக்ஷனில் கூட தெரியும், ரிஷப் பண்ட் இந்த இயர் அவர் மினி ஆக்ஷனில் சொன்ன பிளேயரை வந்துட்டு இவங்க எடுக்கவே இல்லைங்க. அந்த மதுசனக்கா அவர் எடுங்கன்னு சொன்னார், எடுக்கலை. உனட்கட்டை எடுங்கன்னு சொன்னார், எடுக்கலை. அவருக்கு சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை மினி ஆக்ஷன்லேயே. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா C S K team Rishabh Pant approach பண்ணியிருக்காங்க. டெல்லி டீம் கிட்ட அப்ரோச் பண்ணிட்டு பண்ணியிருக்காங்க. ரிஷப் பண்ட் நான் வரேன்னு ஓகே பண்ணியிருக்காருங்க. அதாவது நூறு சதவீதம் அந்த பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டிருக்காங்க என்றே சொல்லலாம். ருதுராஜ் கெய்க்வாட் டெல்லி டீமுக்கு போகிற மாதிரியும் and twenty four I P L C S K டீமுக்கு ரிஷப் பண்ட் வர்ற மாதிரியும் ஒரு இம்பேக்ட் பிளேயராக ரிஷப் பண்டை யூஸ் பண்ண அதிகம் வாய்ப்பு இருக்குது. சேம் டைம் டுவெண்ட்டி ஃபோர் ipl வந்துட்டு அவ டுவெண்ட்டி ஃபைவ் ipl வந்துட்டு அவர் சென்னை டீமுக்கு கேப்டன் பண்ணக்கூட அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. இந்த பேச்சுவார்த்தை அனைத்துக்குமே ஓகே பண்ணதுனால தான் ரிஷப் பண்ட் வந்துட்டு ஓகே பண்ணியிருக்காரு. இந்த பேச்சுவார்த்தை அனைத்துக்குமே இந்த ரீசனால் ருதுராஜ் கெய்க்வாட் செம்ம பிளேயர் இல்லையா, அவரை வந்துட்டு அவரை வந்துட்டு டெல்லி கேபிட்டல்ஸ் வந்துட்டு எடுத்துக்கிட்டாங்க. பரவாயில்ல, மிட் விண்டோவில் வந்துட்டு இந்த டிரான்ஸ்ஃபர் மெத்தட் பண்ணிக்கலான்னு ரெண்டு டீமும் ஓகே பண்ணதுனால டுவெண்ட்டி ஃபோர் ipl Rishabh Pant yellow ஜெர்சியில் ப்ளே பண்ண அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குங்க. அண்ட் ருதுராஜ் கெய்க்வாட் டெல்லி டீமுக்கு ப்ளே பண்ண போகிறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. சொல்ல முடியாது, டுவெண்ட்டி ஃபோர் ipl Raina பிளேஸில் அந்த ஒன் டவுன் லைனில் ரிஷப் பண்ட் ப்ளே பண்ணக்கூட அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.